10 நாட்களுக்கு மேலாக இறக்கப்படாமல் உள்ளதால் நெல் முளைக்கத் தொடங்கி இருப்பதாக புகார்.
மூஞ்சி ரொம்ப தொங்கி இருக்கு, என்னன்னு கேட்போம். டேய், நியூஸில் ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு தானே பார்த்து சோகமாக உட்காந்துருக்க?
இல்லைம்மா.
அப்புறம் ஏன் சோகமாக இருக்க?
இந்த நெல்லுலாம் வந்து ரோட்டோரத்தில் முளைச்சிருக்குல்ல, அது பார்த்தேன் கஷ்டமாக இருக்குமா.
அதை பார்த்தா உனக்கு ஏன்டா கஷ்டமாக இருக்குது? ஒரு சில இடத்துல தான்டா அப்படி நெல் முளைச்சிருக்கோம்.
நம்ம ஊர்லேருந்து நம்ம சென்னைக்கு வரும்போது ரோட்டு சைடில் கொட்டி கிடந்துச்சுல, அதெல்லாம் இப்படி தானே முளைச்சிருக்கோம்.
ஆமாம், அதான்டா எல்லா இடமும் இப்படி முளைக்காது, ஒரு சில பேரோட நெல் தான் அப்படி முளைச்சிருக்கும்.
தாத்தாலாம் வயல்லேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நெல் அள்ளிட்டு வருவாருன்னு தெரியும்ல.
என்னடா பண்ணுறது, ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் மழை பெஞ்சு இப்படி தான் அதை காலி பண்ணி விட்டுருது. நம்ம என்ன பண்ண முடியும்?
அதை தான் நினச்சி எனக்கும் கஷ்டமாக இருக்கு.
எழுதி படிச்சிட்டியல்ல, சப்பாத்தி இருக்கு சாப்பிட்டு கிளம்பு. இதில் என்ன உனக்கு கஷ்டம்?
கஷ்டம் எங்களுக்கு தானேம்மா. நீங்கள் சட்டி சட்டியாக சோத்தை போட்டு சாப்பிட்ருக்கீங்க, எங்களுக்கு.
நாமெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சா ஸ்ரீ எந்த பக்கமாக யோசிக்கிறான் பாருங்க.